National Arogya Expo மற்றும் AYUSH Conclave ஜனவரி ஒன்பது முதல் பன்னிரண்டு வரை Heartfulness Institute, Babuji Memorial Ashram, Manapakkam, Chennai. இதில் கலந்து கொள்வதற்கு பொதுமக்கள் அனைவருக்கும் இலவசம்.
அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் சுதா கொங்காரா இயக்கத்துல நடிகர் சிவகார்த்திகேயன், ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா உட்பட்ட நட்சத்திர பட்டாளம் நடித்து வெளிவந்திருக்கிற படம் பராசக்தி. இந்த படத்திற்கு பராசக்தி அப்படின்னு பேர் வச்சுல தொடங்கி இந்த படத்திற்கான எதிர்பார்ப்பு அதிகரிக்க ஆரம்பிச்சது. காரணம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல நடிகர் சிவாஜி கணேசனுடைய முதல் படம் பராசக்தி சக்சஸ் அப்படிங்கிற அந்த வசனமும் கலைஞர் கருணாநிதியுடைய வசனங்களும் அந்த படத்துடைய கூடுதல் படம். இன்னைக்கு வரைக்கும் அந்த படம் பேசக்கூடிய படமாக இருந்து வருகிறது. அப்படிப்பட்ட அந்த படத்துடைய தலைப்பு இந்த படத்துக்கு வைக்கப்பட்டது. ரெண்டாவது, இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் ரத்தமும் சதையுமாக நடந்த ஒரு போராட்டத்தை மையப்படுத்தி எடுக்க போகிறது அப்படிங்கிற அந்த பின்னணி இந்த படத்துக்கான கூடுதல் எதிர்பார்ப்பாக அமைந்தது. அதை இந்த படம் பூர்த்தி செய்திருக்கிறதா அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டத்திற்கு இயக்குனர் சுதா கொங்காரா ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் அழைச்சிட்டு போயிருக்காங்க. திரையரங்கில் அந்த படம் ஓடக்கூடிய ரெண்டரை மணி நேரமும் நாம இப்ப இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படிங்கிற உணர்வு யாருக்குமே வராது. அவ்வளவு டீட்டெயில்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, அறுபத்தி மூணு, அறுபத்தஞ்சு அந்த காலகட்டத்தில் மதுரை, சிதம்பரம், சென்னை, டெல்லி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி இந்த பகுதியெல்லாம் எப்படி இருந்திருக்குன்னு ஒரு மண்பானையில தொடங்கி டெலிஃபோன்ல தொடங்கி சின்ன சின்ன விஷயங்கள்ல ரொம்ப டீட்டெயில் பண்ணியிருக்காங்க. இந்த பராசக்தி படத்துல பயன்படுத்திய பொருட்களை வள்ளுவர் கோட்டத்துல ஒரு கலை கண்காட்சியோட பயன்படுத்தியிருந்தாங்க. நிறைய பேர் பார்த்துட்டு வந்து ரொம்ப சிறப்பா இருக்குன்னு சொன்னாங்க. அந்த காலத்துக்கே நம்மளை அழைச்சிட்டு போற மாதிரி இருக்குன்னு அதை அப்படியே படத்துல முழுமையா காட்சிப்படுத்திருக்காங்க. இந்த படம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு வாய்ஸ் ஓவர் வருது. மொழிக்காக யாராவது சாவானா? ஆமா, செத்தான். தமிழ்நாட்டுல மொழிக்காக செத்தான். மொழி வச்சுதான் இன்னைக்கு சோவியத் யூனியன் தனித்தனியாக பிரிக்கப்பட்டிருக்கு. மேற்கு பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான் தனித்தனியா ஒரே மொழி பேசணும்னு சொன்னதுனால அது பங்களாதேஷாக பாகிஸ்தானாக தனித்தனியா பிரிஞ்சிருக்கு. இப்படி தமிழ்நாட்டுக்குள்ளேயும் இந்தியாக்குள்ளேயும் மொழியை திணிக்க பார்த்தாங்க. அப்படி அந்த மொழி போர்ல தீவிரமாக ஒரு மாணவர் படை போராடியது. அதுதான் புறநானூற்று மாணவர் படைன்னு சொல்லி இந்த படத்தினுடைய கதையை அந்த வாய்ஸ் ஓவர்லேயே சொல்றாங்க. அப்ப மொழியை திணிக்க பாக்குறாங்க. அந்த மொழியை திணிப்பதற்கு எதிராக புறநானூற்று படை அப்படிங்கிற ஒரு மாணவர் படை இந்தி திணிப்பை எதிர்த்து போராடுது. முதல் காட்சியிலேயே சிவகார்த்திகேயன் மற்றும் அவருடைய நண்பர்களோடு ரயில போய் கொளுத்த போறாரு. அப்ப அந்த ரயில்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் கதறாங்க. அப்போ ஒரு இந்தி ஃபேமிலி இருக்கு. அந்த ஃபேமிலி வந்து பதறுது. அம்மா, நாங்க இந்திக்காரங்களுக்கு எதிரானவங்க இல்ல, இந்தி திணிப்புக்கு தான் எதிரானவங்க அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தை பத்திரப்படுத்தி சொல்லி அவருடைய நண்பர்கிட்ட ஒப்படைச்சிட்டு போறாரு. அதே ட்ரெயின்ல ஒரு உளவுத்துறை அதிகாரியாக, ஐபி ஆபீசராக ரவி மோகன் இருக்காரு. அவர் உங்களுடைய அமைச்சர்கள் மற்ற எல்லாரோடையும் பேசிட்டு இருக்காரு. அவரு அதே ட்ரெயின்ல பயணிக்கிறதுனால அந்த ட்ரெயின்ல அவருக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் சண்டை உருவாகுது. அதுல அவருடைய காய் கை விரல் வந்து அடிபட்டுருது. இந்த புறநானூற்று படை யாரு, இவங்களுடைய பின்னணி என்ன, இவங்களை கைது செஞ்சே ஆகணும், அப்ப கைது செஞ்சு ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டுக்குள்ள இந்திய திணிக்கணுங்கிற வெறியோட ஐபி ஆபீசராக ரவிமோகன் ஒரு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இந்த ரயில் தீ விபத்துல இவரோட பயணிச்ச ஒரு நண்பர் இறந்து போறாரு. சிவகார்த்திகேயனுடைய நண்பர் இறந்து போறாரு. நண்பர் இறந்த உடனே இதுக்காகத்தானே என் நண்பர் உயிர் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கேட்பாங்க, எப்ப பார்த்தாலும் செழியன் செழியன்னு உன் கூட சுத்துவானே, இப்ப நீ வந்துட்ட அவன் வரலையே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்ட கேள்வி சிவகார்த்திகேயனுடைய மனசை தொலைக்கும். அப்ப அந்த போராட்டத்திலிருந்து பின்வாங்கி கையில் அவர் எழுதியிருக்கிற தமிழ் வார்த்தைகள்லாம் தமிழ் எல்லாம் அழிச்சிருவார். அழிச்சிட்டு தீ வச்சு அழிச்சிட்டு அவர் வந்து அந்த போராட்டத்தை முழுமையா விலகி ரயில்ல கரியலி போடுற வேலைக்கு சிவகார்த்திகேயன் சேர்ந்துறாரு. அதுக்கு இடையில அவருடைய தம்பியாக சின்னத்துறை அப்படிங்கிற கதாபாத்திரத்துல அதர்வா அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல படிச்சுட்டு இருக்காரு. தம்பி படிப்பதற்காக அண்ணன் வேலை பார்த்துட்டு இருக்காரு மாதிரி காட்சியில் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ மீண்டும் மத்திய அரசு, ஒன்றிய அரசு ஒட்டுமொத்தமான இந்தியா முழுக்க அலுவல் மொழியாக இந்தி கட்டாயம் அப்படிங்கிறது கொண்டு வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறு இந்தி கட்டாய அலுவல் மொழி அப்படிங்கிறது வந்துருது. அந்த காலகட்டத்தில் தான் இந்த போராட்டம் வெடிக்க ஆரம்பிக்குது. அப்ப இந்தி கட்டாயம் அப்படின்னு வந்த உடனே இங்க ஒரு தபால் நிலையத்துக்கு மணியாடுறதுக்காக ஒரு நாலஞ்சு பாட்டில் போறாங்க. அதுல சிவகார்த்தியுடைய பாட்டியும் போறாங்க. போனா அங்க முழுக்க முழுக்க இந்தியில இருக்கு. என்னப்பா புரியாத மொழியில் எழுதி வச்சிருக்கிற, இந்த மொழியில நாங்க எப்படி மணியார்டர் எடுப்புறது அப்படின்னா நீ ஃபில்லப் பண்ணி கொடுன்னு சொல்லி அந்த போஸ்ட் போஸ்ட் ஆபீஸ்ல கொடுப்பாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச நாங்க எங்க இருக்க போறோம், நாங்க டெல்லியில போய் அமைச்சராக இருக்க மாட்டோமா, எங்களுக்கு தெரியாதமாங்க. அப்புறம் எப்படி அனுப்புறது, அப்ப என் பேரன் பசியும் பட்டினியுமா கிடக்க போறானா அப்படின்னு சொல்லி இப்ப இந்தியினால் என்ன பாதிப்பு வரும் அப்படிங்கிற மாதிரியான காட்சிகளை கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்துறாங்க. ஒரு பக்கம் இந்த இந்தி தெரியாம வேலை வாய்ப்பு முழுமையாக பறிபோயிரும், வேலை வாய்ப்பு இல்லைன்னா நம்ம வந்து பொருளாதார இழப்போம், பசியும் பஞ்சம் வரும்னு சொல்லி அந்த தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய மதுரைக்கு வரக்கூடிய முதலமைச்சருக்கு கருப்பு கொடி காட்டலாம் அப்படிங்கிற திட்டத்தை அதர்வா தலைமையிலான மாணவர் படை தயார் பண்றாங்க. அதர்வா இந்த இந்தி போராட்டத்துக்கு போறான், இந்தி எதிர்ப்புக்கு போறான்னு தெரிஞ்ச உடனே சிவகார்த்திகேயன் வந்து தடுக்க பாக்குறாரு. ஏன்னா ஏற்கனவே ஒரு நண்பனை பலி கொடுத்துட்டோம், மாணவர் போராடினா நிச்சயமா மாணவனை கைது பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது அப்படின்னு உடனே தடுக்கிறாரு. இவர் இனிமேல் போராட்டத்துக்கு போக மாட்டேன்னு சத்தியம்லாம் வாங்குறாரு. ஆனா அதையும் மீறி அதர்வா போராட்டத்துக்கு போறாரு. அதர்வா ஒரு பக்கம் போராட்டத்துக்கு போக, இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயன் மத்திய அரசு பணிக்கு கிடைக்க போகுது அப்படின்னு உடனே டெல்லியில வேலைக்கு செல்வதற்காக நேர்காணலுக்காக, நேர்முக தேர்வுக்காக, இன்டர்வியூக்காக சென்னைக்கு போறாரு. சென்னைக்கு போன இடத்துல இவரை விட நல்ல, இவர் வந்து ஆறு மாதம் ஹிந்தி படிக்கிறார். அந்த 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 இடைப்பட்ட இடைவெளியில ஹிந்தி படிச்சுட்டு தான் போறாரு. ஆனா இவரை விட நல்ல ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு இவருக்கு எல்லா திறமைகள் இருந்தும் அந்த வேலை போயிருது. எனக்கு மொழி தெரியலங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக என் வேலை பறி போயிருச்சு அப்படின்னு ஒரே ஒரு காரணத்துல அந்த தொடர்வண்டி நிலையத்துக்கு வராரு. அங்க வந்தா காலையில ஒரு மாணவன் இவர்கிட்ட ரொம்ப மகிழ்ச்சியா பேசிட்டு போயிருப்பான்.
இது வந்து எனக்கு பேனா வந்து கீழே விழுந்துரும் ரயில்வே ஸ்டேஷன்ல, உடனே பேனாவுக்காக ரயிலுக்குள்ள கையை விட போவோம், அப்போ நீ அவனை காப்பாத்தி இந்த பேனாவை நீ வச்சுக்கோ, இது அண்ணா எனக்கு கொடுத்த பேனா அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன் கொடுப்பாரு. இது ரொம்ப சென்டிமெண்டான பேனா அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாரு. சாயந்தரம் நான் இங்கே நிற்பேன், இந்த இடத்துல நீ பேனா வச்சுட்டு போயிரு அப்படின்னு ஒரு சொல்லியிருப்பாரு. சாயந்தரம் அதே மாதிரி அந்த மாணவன் வருவான். அன்றைய முதலமைச்சர் பக்தவச்சலம் மாதிரி ஒரு கேரக்டர், பக்தவச்சலம் தான், பக்தவச்சலத்தை வச்சு செஞ்சிருக்காங்க படம் முழுக்க. பக்தவச்சலம் வந்து நிற்கிறாரு. பக்தவச்சலத்துல அந்த மாணவன் கதறுவான், ஐயா ஹிந்தி தெரியாம நான் வந்து என்னுடைய வேலை போயிடுச்சியா, யூபிஎஸ்சியில வந்து பாஸ் ஆகி ஐஏஎஸ் ஆகிறது என்னுடைய ஒரே கனவு, என் வேலை போயிடுச்சு, நீங்க தான் ஏன் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாரு. உடனே நீ ஹிந்தி படிச்சுட்டு உனக்கு கோட்டா இருக்கலாப்பா, ஹிந்தி படிச்சுட்டு நீ வந்து போ அப்படின்னு சொல்லி பக்தவச்சலம் அதை வந்து ரொம்ப அசால்ட்டா கையாளுவாரு. அப்ப இவன் திருப்பி திருப்பி வந்து எனக்கு வந்து ஆங்கிலமும் ஆங்கிலத்தை படிக்கிறதுக்கு எங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க இரநூறு வருஷம் ஆயிடுச்சு, நாங்க இந்திய வர புதுசா படிச்சுட்டு எப்பயா எங்களுக்கு வேலை கிடைக்கிறது அப்படிமா, இந்த பைத்தியத்தை தூக்கி தூர போடுங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் போயிடுவாரு. இந்த பைத்தியத்தை தூக்கி தூர போடுங்க அப்படின்னு சொன்ன உடனே நான் பைத்தியம் இல்லையான்னு சொல்லிட்டு அவன் போய் இதன் உடம்புல நெருப்பை கொளுத்திட்டு இறந்து போயிடுறான். இதை பார்த்த சிவகார்த்திகேயனுக்கு மீண்டும் ஒரு வெறி வருது. இன்னொரு பக்கம் தம்பி அந்த களத்தில் நிற்கிறான். அப்ப தம்பி களத்தில் நின்று போராடிட்டு இருக்கும் பொழுது சிவகார்த்திகேயனும் அவங்க கூட சேர்றாரு. சேர்ந்து சிவகார்த்திகேயன் அவர் தம்பி அதர்வா ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுனாங்க அப்படிங்கிறதான் மீதி கதை. இந்த படத்தினுடைய கதையை சொன்னா ஒன்றும் சுவாரஸ்யம் கெட்டு போகுது. ஏன்னா இது வந்து நடந்தது. புதுசா ஒரு கதை ஆசிரியர் ஒரு கதை, திரைக்கதை, வசனத்தை ரெடி பண்ணியிருக்காங்க. அதனால சுவாரஸ்யங்களை ட்விஸ்ட்டுகளை சொன்னா அந்த படத்தினுடைய நாட்டு கெட்டு போயிடும், சஸ்பென்ஸ் கெட்டு போயிரும் சொல்லலாம். ஆனா இந்த படம் நடந்ததை அப்படியே உயிரோட்டமாக காட்சிப்படுத்தியிருக்காங்க இயக்குனர் சுதா கொங்கரா. அதுவும் வந்து தாளமுத்து நடராசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு காலகட்டத்தில் முதல் மொழி போர்ல எதிர்த்து போராடி அந்த போராட்டத்தை கலந்து கொண்டு காவல்துறையின் தடியடியால சிறைப்பட்டு அதில் சிறையில் இறந்து போறாங்க. அதன் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல கீழப்பழுவூர் சின்னசாமி திருச்சியில தொடர்வண்டி நிலையத்துல இந்தி ஒழிக தமிழ் வாழ்க அப்படிங்கிற முழக்கத்தை முன்வைத்து இறந்து போறாரு. இது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இதுல ஒரு மறைக்கப்பட்ட ஒரு போராட்டம் இருக்கு. அதுதான் பொள்ளாச்சியில் நடந்த ஒரு இந்தி திணிப்புக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு மொழிப்போர், மாணவர்கள் நடத்திய மிகப்பெரிய போராட்டம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஜனவரி இருபத்தி ஏழு அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல தொடங்குது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்துடைய மாணவராக அதர்வா அந்த படத்தில் நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட அதர்வாவுடைய கதாபாத்திரம் சிவகங்கை ராஜேந்திரனுடைய கதாபாத்திரம். சிவகங்கை ராஜேந்திரன் அவங்க நேரடியாக காட்டல, ஆனா அவர் பேர் சின்ன துறன் இருக்கும். ஆனா நம்ம புரிந்து கொள்ளலாம் சிவகங்கை ராஜேந்திரன் தான் இந்த அதர்வா அப்படின்னு. இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நடந்த போராட்டத்துல ஜனவரி இருபத்தி ஏழு நடந்த போராட்டத்துல ஒரு மாணவர் காவல்துறையில சுட்டு வீழ்த்தப்படுறாரு. மாணவர் சுட்டு வீழ்த்தப்பட்டார் அப்படிங்கிற செய்தி நாடு முழுக்க பரவ ஆரம்பிக்குது. ஒட்டுமொத்தமான மாணவர்களையும் காவல்துறை முடக்க பாக்குது. ஒன் ஃபார்ட்டி போர் தடை போட்டிருக்காங்க. இந்த காலகட்டத்துல ஒரு முக்கியமான போராட்டத்தை இந்தியாவுடைய தலைநகரம் நடத்துறாங்க. தலைநகர் நிகழ்த்தி நாட்டினுடைய பிரதமருடைய கவனத்தை திருப்பி, நாங்க இந்தியா முழுக்கூடிய மாணவர்கள், இந்தியா முழுக்க பல்வேறு மொழியை சார்ந்தவர்கள், நாங்க இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம். உங்க அப்பா கொடுத்த, அதாவது நேரு வந்து இந்தியா இந்தியாவில் கூடிய மாநிலங்கள் அவர்கள் இந்தியை விரும்பும் வரை ஆங்கிலமே அலுவல் மொழியாக தொடரும் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை கொடுக்குறாரு. அந்த உத்தரவாதத்தை மீறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அலுவல் சட்டம் என்ற அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறுல இருந்து இந்தி கட்டாய அலுவல் மொழியாக தொடரும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை, ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அதை எதிர்த்து தான் இந்த போராட்டம் நடக்குது அப்படிங்கிறத அவ்வளவு அழுத்தமா, அதாவது ஒரு பிரச்சார நெடி இல்லை, ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கான சாதகமான காட்சிகள் இல்லை. இது வந்து சொன்னாங்க, இந்த படம் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு சாதகமா இருக்கும், ஒரு குறிப்பிட்ட தலைவருக்கு சாதகமா இருக்கும், அப்படி எதுவுமே இல்லை. உண்மையிலேயே உண்மையை படம் பிடிச்சு வச்சிருக்காங்க. அப்ப நிறைய நெருடல்கள், சின்ன சின்ன தேடல்கள், நிறைய கேள்விகள் இந்த படம் பார்க்கும் நமக்கு எழுது. அதுல பொள்ளாச்சி இது வந்து பல மொழி, கேரளால இருந்து, ஆந்திரால இருந்து, கர்நாடகால இருந்து இப்படிலாம் வந்தாங்களா அப்படின்னா, அன்றைக்கு இருந்த மாணவர் போராட்டத்துல தமிழர்கள் முன்னெடுத்தாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த போராட்டத்தும் தீவிரம் தமிழ்நாட்டில் மட்டுமே நடந்த போராட்டம் மொழி போர் போராட்டம், தமிழர்கள் மட்டுமே நடத்திய போராட்டம். ஆனா அதுல சில பங்களிப்புகளை பல மொழியை சார்ந்தோர் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற உண்மையை நம்ம புத்தகம் படிக்கும் போது அறிந்து கொள்ளலாம். அதை சுதா கொங்கரா உண்மையா காட்சிப்படுத்திருக்காங்க. நிறைய கேள்விகள் இந்த படம் எழுப்போம், நிறைய விமர்சனங்களையும் எழுப்போம், நிறைய விவாதங்களையும் எழுப்போம். அதை எல்லாத்தையும் தாண்டி மொழி அப்படிங்கிற ஒன்று அந்த எல்லா விமர்சனத்தையும் அடிச்சு உடைக்கும். ஏன்னா தாய்மொழி காக்க நீ உன் மலையாள மொழிக்கு உண்மையாரு, நீ தெலுங்கு மொழிக்கு உண்மையாரு, நீ கர்நா கர்நாடகா மொழிக்கு உண்மையாரு, நான் என் தாய்மொழி தமிழ் மொழிக்கு உண்மையா இருக்கேன் அப்படிங்கிறதான் இந்த படம் ஒட்டுமொத்தமாக சொல்ல வர்ற செய்தி. அதாவது மொழி அழிந்தால் அடையாளம் அழியும், அடையாளம் அழிந்தால் சொந்த நிலத்திலே நாம் அகதியாக போவோம் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமான ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு எடுத்திருக்காங்க. அந்த பொள்ளாச்சி நடக்கிற அந்த கொடூரம் எல்லாம் உச்சம்னு சொல்லலாம். அது வந்து உச்சத்துல வரும், உச்சம்னு சொல்லலாம். இது வரைக்கும் எங்கேயுமே பதிவு செய்யப்படாத ஒரு வரலாற்றை முதல் முறையாக திரையில நான் படிக்கிற பொழுது, அப்ப யாரு நடராஜன், யாரு தாளமுத்து, யாரு கீழப்பழுவூர் சின்னசாமி, யாரு சிவகங்கை ராஜேந்திரன், யாரு விருகம்பாக்கம் அரங்கநாதன், மொழிப்போருக்கு யார் யாரெல்லாம் போராடினாங்க, யாருடைய பங்களிப்புலாம் இருந்துச்சு, யார் இந்தி மொழியை கட்டாயமா கொண்டு வந்து திணிச்சாங்க, அப்போ தமிழ்நாட்டில் இருந்த முதலமைச்சர் யாரு, அவருடைய பங்களிப்பு என்ன, அப்ப எதிர்த்துனது யாரு அப்படிங்கிற பல கேள்விகளை இந்த தலைமுறை தெரிந்து கொள்வதற்கு இந்த படம் ஒரு மிகச்சிறந்த பாடம். நான் கூட இந்த படத்துடைய தயாரிப்பு நிறுவனம் ஒரு குடும்பத்துடைய சார்புடைய நிறுவனம், படத்தை வெளியிட்ட நிறுவனம் ஒரு குடும்பத்துடைய சார்புடைய நிறுவனம். அப்ப நிச்சயமாக அவங்களுக்கு சாதகமான காட்சிகளை நிறைய இடங்கள்ல வம்படியா திணிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு இடத்துல அண்ணா கலைஞர் ரெஃபரன்ஸ் இருக்கு. இந்த மொழி போராட்ட போராட்டம் வந்து உச்சத்துல போயிட்டு இருக்கும்போது அண்ணா வந்து மதுரையில் ஒரு கூட்டத்தில் பேசுறாரு. அப்போ பேசும்போது அவர் கைது செய்யப்படுறாரு. அதன் தொடர்ச்சியாக அதை பிரிண்ட் பண்றாரு. சுடரொளி அப்படிங்கிற பேர்ல முரசொலி, அது சுடரொலின்னு மாத்திருக்காங்க. கலைஞர் வந்து பிரிண்ட் பண்றாரு. ரெண்டு வரையுமே காவல்துறை கைது பண்ணி பாளையங்கோட்டை ஜெயிலுக்கு கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போறாங்க. அந்த ஒரே ஒரு காட்சி. அப்புறம் இறுதி காட்சியில அண்ணா வந்து சட்டசபையில அவர் பேசுற மாதிரி ஒரு காட்சி இருக்கு. ரெண்டை தவிர்த்துட்டு அண்ணாதுரை வரக்கூடிய காட்சிகளை படத்துல இல்ல, உள்ள நீக்கப்பட்டுச்சு அப்படின்னு தெரியல. இன்னொரு பக்கம் இந்த படத்தை மொத்தமா தூக்கி நிக்கிறது எப்படி யாருன்னா இந்த படத்தினுடைய வசனம்.
படத்தினுடைய வசனம் தான் எப்படி பராசக்தி படத்தை அந்த படத்துடைய வசனம் தூக்கி நிப்பாட்டிச்சோ, இந்த படத்திலையும் இந்த படத்துடைய வசனம் தான் இந்த படத்தினுடைய உண்மையான ஹீரோன்னு சொல்லலாம். அவ்வளவு யதார்த்தமான வசனங்களை எலி, அதாவது சாதாரண மனிதர்களுக்கு அந்த வசனத்தை கடத்தணும், ஒரு திணிப்போ ஒரு பிரச்சார நடிகை இருந்துடக்கூடாது. அதுல வந்து ரொம்ப சிறப்பா வசனத்தின் மூலியமாக கடத்திருக்காங்க. சிவகார்த்திகேயனுக்கும் ரவிமோகனுக்குமான அந்த காட்சியில சிவகார்த்திகேயனை கைது பண்ணி கொண்டு வந்து காவல் நிலையத்தில் வச்சிருப்பாரு. அப்ப சொல்லுவாரு, உனக்கெல்லாம் தேசபக்தி இல்லையாடா, நீங்கெல்லாம் வந்து ஆன்டி நேஷனல்ஸ் அப்படிம்பாரு. இந்த மாதிரி நாட்டுக்காக, மக்களுக்காக, மொழிக்காக, இனத்துக்காக, மண்ணுக்காக போராடக்கூடிய எல்லாரையுமே ஆன்டி நேஷனல்ஸ் சொல்லுவாங்க. இந்த வார்த்தையை சொல்லும்போது எனக்கு உண்மையிலே ஒரு திரையரங்க என்னை அறியாம வந்து கண்ணீர் வந்துச்சு. ஒரு ஒரு அடக்க முடியாத ஒரு ஆத்திரம் வந்துச்சு. ஃபாக்ஸ்கானுக்காக பேசி போராடி காவல்துறை வந்து என்னை கைது பண்ணிட்டு போறாங்க. அது குண்டாஸ் போட போறதோ சிறையில போட போறதோ கூட வழியா தெரியல. ஆனா அந்த இன்ஸ்பெக்டர் சொன்னாரு, என்ன ஆன்டி நேஷனல்ஸா நீங்களாம், தேச விரோதிகளா அப்படின்னு கேட்டாரு. அதாவது ஃபாக்ஸ்கானுங்கிற ஒரு கம்பெனி, அந்த நிறுவனம் அந்த பெண் ஊழியர்களுக்கு குறைவான சம்பளத்தை கொடுக்குது அப்படின்னு பேசியதற்காக, ஒரு நிறுவனத்தை எதிர்த்து பேசுறதுக்காக என் மீது தேச துரோக வழக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ போடப்பட்டுச்சு. போட்டது மட்டும் இல்லாம நீங்க என்ன ஆன்டி நேஷனல்ஸான்னு கேட்டாரு. அதே மாதிரி கேள்வியை சிவகார்த்திகேயனை நோக்கி ரவிமோகன் கேட்பாரு, நீ ஆன்டி நேஷனல்ஸ் தானே. அப்ப சிவகார்த்திகேயன் சொல்லுவாரு, நம்ம ஊர்ல உன்னையெல்லாம் போட்டு கொடுத்துட்டான்னு சொல்லி சொல்லுவாரு. சொல்லிட்டு ரவிமோகன் சொல்லிட்டு, நம்ம ஊர்ல பிரியா கொடுத்தா பினாயிலே குடிப்பான், பிரியாணி கொடுத்தா இது பண்ண மாட்டானா, அப்ப நீ நிறைய பிரியாணி சாப்பிட்டியா ஃப்ரீயா அப்படின்னு கேட்டுட்டு, சிப்பாய் கழகத்துக்கு முன்னாடி நூறு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த தேசத்துக்காக போராடினவங்க தமிழன், அந்த தமிழனுக்கு தேசபக்தி நீ கத்துக் கொடுக்காத அப்படின்னு சிவகார்த்திகேயன் பேசுவார். அந்த இடம் உண்மையிலே இந்த படத்தினுடைய உச்சம்னு சொல்லலாம். அந்த வசனத்தை எழுதியதற்காகவே இயக்குனர் சுதா கொங்கராவுக்கு நம்முடைய ராயல் சல்யூட். ஏன்னா தமிழருடைய வரலாறு திட்டமிட்டு மறைக்கப்பட்டிருக்கிறது. வட இந்தியர்கள் தான் தமிழருக்கு வீரத்தை கத்துக் கொடுத்தாங்க. வீர சிவாஜி, மங்கள் பாண்டே, ஜான்சி ராணி அப்படின்னு இருக்கு. ஆனா இங்க புலித்தேவனும் அழகுமுத்துக்கோனும் வெண்ணிக்காலடியும் சுந்தரலிங்கமும் மருதுபாண்டியரும் வேலுநாச்சியாரும் தீரன் சின்னமலையும் எத்தனையோ தலைவர்கள் போராடி, எத்தனையோ தமிழர்கள் போராடி ரத்தமும் சதையுமாக உயிர் நீத்திருக்காங்க. அவருடைய வரலாறு திட்டமிட்டு மறைக்கப்பட்டிருக்கு. அந்த ஒரு வசத்துல ஒரு வசனத்துல நூ சிப்பாய் கழகத்துக்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்பே வெள்ளாக்காரனை ஏத்து போராடின எங்களுக்கு தேசபக்தி நீ கத்துக் கொடுக்காத அப்படிங்கிற வசனம் உண்மையிலே saattai அடின்னு சொல்லலாம். அதை விட நாட்டினுடைய பிரதமரை எதிர்த்து செழியன் அப்படிங்கிறது சிவகார்த்திகேயன் கதாபாத்திரம் பேசும். நாங்க கேட்பது யுனைட்டி, இந்தியா என்பது வேற்றுமையில் ஒற்றுமையில் நாடுதான். நாங்க விரும்புவது யுனைட்டி, நீங்க விரும்புவது யூனிஃபார்மிட்டி. யுனைட்டிக்கும் யூனிஃபார்மிட்டிக்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த நாடு ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே தேர்தல் அப்படின்னு கொண்டு வருது இல்லையா? ஒரே உடை, ஒரே உணவு அப்படின்னு கொண்டு வர பாக்குது இல்லையா? இதை வசனமா வச்சிருப்பாங்க. நீ ஒரு சின்ன வசனம், மொத்தம் ஒரு திருக்குறள் திருக்குறள் கூட இல்லை. ஔவையார் சொன்ன மாதிரி நாங்க கேட்பது யுனைட்டி, நீங்க விரும்புவது யூனிஃபார்மிட்டி. ரெண்டுக்கும் யூனிஃபார்மிட்டியா கொண்டு வந்தீங்கன்னா நாடு இருக்காது அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். அதை வந்து ரொம்ப அழகா காட்சிப்படுத்திருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு வசனங்களும் நறுக்கு தெரிச்சார் போல இருக்கும். அப்புறம் படத்துடைய இன்னொரு கூடுதல் படம் அப்படின்னா சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயனுடைய இருபத்தஞ்சாவது படம் அப்படின்னு நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியல. இது உண்மையிலேயே சிவகார்த்திகேயன் தானா அந்த செழியன் கேரக்டர் நடிச்சது? இந்த அது இது இதுல விஜய் டிவில வந்த பையன் தானா? இந்த காமெடியா பண்ணிட்டு இருந்தாப்லே அவர் தானா அப்படிங்கிற ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன். எப்படியா அமரன் படத்துல அது ஒரு அது அப்படி உண்மை சம்பவம். அந்த படத்துல வந்து ரஃப் அண்ட் டப்பா இருப்பார். ஆனா இதுக்கு அப்படியே ஆப்போசிட் கேரக்டர் இந்த செழியன் கதாபாத்திரம். உடல் மொழியா இருக்கட்டும், உடல் வாகா இருக்கட்டும், வசன உச்சரிப்பா இருக்கட்டும், முகத்துல வரக்கூடிய அந்த மாற்றங்களா இருக்கட்டும், எல்லாத்துலயும் மிரட்டி இருக்கார். செழியனாகவே வாழ்ந்திருக்கார் சிவகார்த்திகேயன். அதே போல ரவிமோகன் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி. அதாவது ஜெயம் படத்துல ஒரு ரொமான்டிக் ஹீரோவா அறிமுகமாகி அவருடைய எல்லா படங்களும் பெரும்பாலும் அப்படிதான் இருக்கும். பெரிய ரஃப் அண்ட் டப்பான கேரக்டரே கிடையாது. ஆனா இந்த படத்துல வில்லனாக அவரை பார்க்கும்போதே நமக்கே அடிக்கணும் போல இருக்கு. யார் அவன் இவ்வளவு ஒரு தமிழ் மொழி மீது தமிழர்கள் மீது வெறுப்பை உமிழக்கூடிய ஒருத்தன் யா யாரா அவன், இப்படி ஒரு இப்படி ஒரு அதிகாரியா அப்படின்னு ரவிமோகனை பார்க்கும்போது நமக்கு ஒரு வெறுப்பு வருது இல்லையா? அதுதான் ரவிமோகனுடைய நடிப்பு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. இது ஒரு இந்தி திணிப்புக்கு எதிரான படம், ஒரு மொழி பெருமை பேசக்கூடிய படம், மாணவர்களுடைய போராட்டத்தை பேசக்கூடிய படம் அப்படிங்கிறலாம் தாண்டி ஒரு படமா, ஒரு திரைப்படமா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் பார்ப்பதற்கு இந்த படம் சரியா இருக்குமா? சில பேர் இது வந்து கிரிஞ்சா இருக்கு ப்ரோ, இது வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவா இருக்கு ப்ரோ, செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஆவரேஜா இருக்கு ப்ரோ, சிவகார்த்திகேயன் நடிக்க முயற்சி பண்ணிருக்காரு ப்ரோ, வில்லன் நடிப்பு பரவாயில்ல ப்ரோ அப்படிலாம் வந்து போட்டிருக்காங்கல்ல. முழுக்க முழுக்க paid reviews, paid reviews. Sivakarthikeyan என்கிற ஒரு நடிகன் வளர்ந்துடக்கூடாது. அந்த படத்தில் நடிக்கக்கூடிய இந்த நடிகர்கள் மீதான வெறுப்புல திட்டமிட்டு இந்த படத்தின் மீதான எதிர்த்தாக்குதல் இணைய முழுக்க. இன்னைக்கு காலையில மதராசி படத்துக்கான ரிவ்யூவை கட் பண்ணி போட்டு இந்த படத்துக்கு போடுறானுங்கன்னா எவ்வளவு பெரிய வன்மத்தோட இருக்கான்னு பாருங்க. தன் படம் தவிர எவன் படமும் ஓடக்கூடாது, தன் படம் வரும்போது எவன் படமும் ஓடக்கூடாது, தாம் படம் வரலன்னா எல்லார் படமும் கேவலம் போயிடணும். சரி, தன் படம் வரும்போது வேற எவன் படம் வரக்கூடாது. ரோட்ல போகும்போது நீங்க மட்டும் தான் நடந்து போகணுமா, வேற யாரும் நடந்து வரக்கூடாதா? குளத்துக்கு நீங்க குளிக்க போறீங்க, நீங்க மட்டும் தான் குளிக்கணுமா? பிளைட்ல சார்ட்டர்ட் பிளைட்ல போயிடுவாரு, தனி விமானம். அப்ப நீங்க போகும்போது வேற எவனும் பயணிக்க கூடாது, நீங்க போகும்போது ஹோட்டலுக்கு யாரும் சாப்பிடக்கூடாது, நீங்க சாலையில போனா யாரும் நடக்கக்கூடாது. இது எவ்வளவு பெரிய கொடுங்கோன்மை, சர்வாதிகாரம் கூட கிடையாது. அது திரைத்துறையில இருக்கக்கூடிய ஒரு சாபம்னு சொல்லலாம். அந்த சாபம் அந்த படம் குறிப்பிட்ட ஜனநாயகங்கிற படம் வரல அப்படிங்கிறதுனாலே, அந்த படம் ரிலீஸ் ஆகல, ரிலீஸ் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால இந்த பராசக்தி மீது அவ்வளவு தாக்குதல். இந்த படத்துல விமர்சனங்கள் இருந்தா முதல் ஆளாக இந்த படத்துல வந்து ஒரு காட்சியில ஒரு தெலுங்கு பெண், அந்த பெண் வந்து அந்த பெண்ணை பார்த்து அவன் கேட்பான், நீங்க வந்து நீ வந்து எங்களுக்கு தமிழ் பற்றை கற்றுக் கொடுக்குறியா அப்படின்னு. ஆனால் அந்த பொண்ணு சொல்லும், ஜஸ்டிஃபை பண்ணும், நான் இங்கே தான் வாழ்றேன், இங்கே தான் பிறந்தேன், எனக்கும் தமிழ் பற்று இருக்கு. நாளைக்கு தெலுங்கு மொழியை ஆட்சி மொழியை அங்கே கொண்டு வந்தா எதுக்குற மொத ஆளு நான் தான். ஆனால் எனக்கு தமிழ் பற்றை கேவலப்படுத்த அதை நான் உண்மையிலே வரவேற்கிறேன். ஏன்னா இங்கே யாரும் தெலுங்கர்களுக்கோ கன்னடர்களுக்கோ மலையாளிகளுக்கோ எதிரி இல்லை. வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், எம் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம். அதுதான் தமிழ் தேசியவாதிகளுடைய கோட்பாடை ஒழிய தெலுங்கருக்கு யாரும் திட்டமிட்டு எதிரி கிடையாது. அதனால இந்த ப இந்த வசனத்தை ஏன் சுதா கொங்கரா வச்சாங்கிறதும் நமக்கு தெரியும். நாம தெலுங்கருக்கு எதிரி இல்லைங்கிறதும் அவங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றபடி இந்த படத்துல காட்டப்பட்ட அத்தனையும் உண்மைக்கு நெருக்கமானவை. வரலாறு திட்டமிட்டு மறைக்கப்பட்ட தமிழர் வரலாற்றை பேசுகிறது போல இது போல நிறைய படைப்புகள் வரணும். அப்படி இந்த படைப்புகள் கொண்டாடப்படும் போதுதான் சரி, தமிழர்களுடைய வரலாற்றை படமா எடுத்தா தமிழன் பார்ப்பான். இதை வந்து விடுதலை படம், தமிழ் தேசியவாதிகள் கலியபெருமாளை பத்தியா இதை பார்க்க மாட்டேன், இது கிரிஞ்சி அப்படின்னு போனான்னா அடுத்தடுத்த தமிழ் தலைவர்களை பற்றிய படமே வராது. நீங்க இல்லாத வரலாற்றை பேசக்கூடிய புகழக்கூடிய படங்கள் வட மாநிலங்களில் வருது. வரலாறே இல்லை, ஆனா பெருமையா பேசுறான், அது ஓடுது. காந்தாரா ஒரு சின்ன கிராமத்தின் கதை, அது ஆயிரம் கோடிக்கு பிளாக் பஸ்டா மாறுது. ட்ரிபிள் ஆர் எடுக்கிறார், பாகுபலி எடுக்கிறார், வெறும் கதை, ஆனா அது வரலாறா மாற மாற்றப்படுது, அது பிரம்மாண்டமா ஓடுது. ஆனா உண்மையான வரலாற்றை இது போல எடுக்கும் பொழுது இந்த படத்தை தமிழர்கள் ஆதரிக்கும் போதுதான், தமிழர்கள் கொண்டாடும் போதுதான் தமிழர்கள் வரலாற்றை படிக்க ஆரம்பிச்சிட்டான், அவனுக்கு வரலாறு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது, அவன் முன்னோர்கள் வரலாற்றை படமா எடுத்து அவன் கொண்டாடுவான்னு இன்னும் பல இயக்குநர்கள் படமா எடுப்பாங்க. உண்மையான தமிழர் வரலாறு திரையில் வரும், அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும். படத்துல ஒரு வசனம் வரும், ரவிமோகன் சொல்லுவாரு, இந்த மாதிரி நீ எத்தனை முறை என்னை வீழ்த்தினாலும் நாங்க வந்து ஏதோ ஒரு ரூபத்துல வந்துகிட்டு இருப்போம், அதாவது இந்தி ஏதோ ஒரு ரூபத்துல தமிழ்நாட்டுல திணிக்கப்படும் சொல்லுவாரு. அப்ப அவர் வந்து சிவகார்த்திகேயன் சொல்லுவாரு, இன்னைக்கு நான் எதுக்குறேன், நாளைக்கு நீ எந்த ரூபத்துல வந்தாலும் என் பிள்ளைகள் வந்து எதிர்ப்பாங்க பாரு. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள இந்திய திணிக்க முடியல. இந்திய திணிச்சா எந்த கட்சியில் இருந்தாலும் தமிழனா அவன் கிளந்தெழுந்து எதிர்ப்பான். இந்தி படிக்க தயாரா இருக்கிறோம், ஆனா இந்திய திணிச்சா நாங்க எதிர்ப்போம் அப்படிங்கிறதான் தமிழ்நாட்டினுடைய மூலம், தமிழ்நாட்டுடைய வரலாறு. அதை ரத்தமும் சதையுமாக பதிவு செய்த சுதா கொங்காராவுக்கும் இந்த படத்தை தயாரித்த தயாரிப்பு நிறுவனத்திற்கும் இந்த படத்தை நடித்த அத்தனை பேருக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள். பராசக்தி அது தமிழ் பற்று. என் செந்தமிழை காக்க ஒரு சேனை எப்போதும் உண்டு.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.